திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 26. அன்று கிருஷ்ணாவின் வீடு முழுவதும் சிரிப்பு கும்மாளமாக இருந்தது. பார்வதியின் மகள்கள் அமிர்தவல்லியும் கோதையும் குடும்பத்துடன் வந்திருந்தனர். கோதையின் கணவரை தவிர அவருக்கு முக்கியமான வேலை இருப்பதால் ஒரு வாரம் கழித்து வருவதாக கூறியிருந்தார். அமிர்தவல்லி குடும்பம். அமிர்தவல்லி அவருடைய கணவர் ராஜேந்திரன், அவர்களுக்கு 2 மகன்கள். மூத்த மகன் ராகவன், அவனுடைய மனைவி நித்யா, சிவனேசன் சிவகாமியின் மகள். அவர்களுக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் ஜோகேஷ், லிங்கேஷ், இரண்டாவது மகன் ராகுல். கோதை குடும்பம். கோதை அவளுடைய கணவர் தயாளன், அவர்களுக்கு ஒரே மகள் ரூபனா. பல வருடங்களுக்கு பிறகு வந்ததால் அனைவருக்கும் மகிழ்ச்சியாக இருந்தனர். சிவகாமியும் சுந்தரியும் அனைவருக்கும் பிடித்ததை பார்த்து பார்த்து செய்தனர். சிவகாமிக்கு தன்னுடைய மகளையும் பேரனையும் பல வருடத்திற்கு பிறகு பார்த்தது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. பேரன் பேத்திகளுக்கு பிடித்ததை பார்த்து பார்த்து செய்தார். அனைவருக்கும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டு அரட்டை அடித்து கொண்டு இருந்தனர். ராகவன், அப்பாடா, இப்பதான் என் நாக்குக்கு உயிர் வந்தது போல இருக்கு. நாட்டுக்கோழி குழம்பு சூப்பரா இருக்கு அத்தை, சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல, உங்க கை பக்குவம் அவ்வளவு ருசி. நித்யா, அப்ப நான் சமைக்கிறது நல்லா இல்லையா? ராகவன், அப்படி சொல்லலடி, நாட்டுக்கோழி டேஸ்ட் தனி, அதைத்தான் சொன்னேன். என் செல்லக்குட்டி சமையலுக்கு என்ன குறைச்சல், அமிர்தம் மாதிரி இருக்கும். ராகுல், ப்ரோ போதும் போதும் புகழாத, இந்த சமையல் டேஸ்ட் பக்கத்தில் கூட வராது உன் செல்லக்குட்டி குழம்பு. ரசம்னு ஒன்று வைப்பா பாரு அத்தை, குடும்பமே அலறும். சொன்னா வேற சாமியாடுவா, அதனால கஷ்டப்பட்டு முழுங்குவோம். நித்யா, டேய் ஓவரா போறடா, மண்டை உடைஞ்சிடுவேன். எப்படி இருந்தாலும் அங்கே தானே வரணும், என் கையில் தானே சாப்பிடணும், அதை மறந்துடாத. பார்வதி பாட்டி, இன்னும் சின்ன பிள்ளைங்க மாதிரியே அடிச்சுக்கிறீங்க. இந்த அனு தான் வளரலன்னு நினைச்சா நித்யாவும் சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்கா. அனு வேற பாரு, இப்போ எதுக்கு என்ன இழுக்கிற, நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்ருக்கேன். சிவா, சூப்பர் டி, இன்னைக்கு தான் உண்மையை சொல்லியிருக்க, தின்றது தானே உன் வேலை. அனு, ஆமாம், அதை நீ சொல்கிற பாரு, தீனி மூட்டை, தின்னி பண்டாரம், மலை குரங்கு. கிருஷ்ணா, ஏண்டா செவனேன்னு நல்ல புள்ளியாக சாப்பிடாம அவகிட்ட வாங்கி கட்டிட்டு இருக்கிற? சிவா, அண்ணா எல்லாம் நீ கொடுக்குற செல்லம்தான், இரு தனியாக மாட்டு உன்னை பார்த்துக்கிறேன். அனு, போடா, என்ன என் அண்ணனை மிஞ்ச உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது என்று பழிப்பு காட்டினாள். அவளை அடிக்க வந்த சிவாவை முறைத்து கொண்டே கிருஷ்ணா அணுவுக்கு சாப்பாடு ஊட்டி கொண்டிருந்தான். இவர்களின் பேச்சுக்களை கேட்டுக்கொண்டிருந்த ஜஸ்மினுக்கு ஏக்கமாக இருந்தது. ரியாஸ் சகியா ஞாபகம் வந்து அவள் கண்கள் கலங்கியது. ரூபனா, என்ன அத்தான் அணுவுக்கு ஊட்டுற, எனக்கு ஊட்ட மாட்டியா? கிருஷ்ணா, அதுக்கு என்ன குட்டி, இங்கே வந்து என் பக்கத்தில் உட்காரு, ஊட்டி விடுறேன். இதை கண்ட ஜஸ்மினுக்கு சாப்பாடு இறங்க மறுத்தது. சீக்கிரம் சாப்பிட்டு விட்டு அவள் அறைக்கு சென்று விட்டாள். அவள் முகம் வாட்டத்தையும் அவள் விழி கலங்கியதையும் பார்த்து கொண்டு தான் இருந்தான் கிருஷ்ணா.
அனு, சரி செல்லங்களா, நம்ம ஈவினிங் ஊர் சுத்த போகலாம். ராகவன், கண்டிப்பாக போகலாம், ஆனால் எங்கே போகிறது? நித்யா, எங்கே வேணாலும் போக பிளான் பண்ணுங்க, but mall, theatre, theme park இந்த மாதிரி மட்டும் வேண்டவே வேண்டாம். அனு, ஏனக்கா வேண்டாம்னு சொல்கிற? நித்யா, அங்கே எப்போ பார்த்தாலும் மால், தீம் பார்க் தான் போவோம். அதுக்கு இந்த வாளுங்க வச்சுக்கிட்டு தான் ஒரு வழி ஆக்கிடுவான். ஸோ நம்ம வேறு இடம், பசங்களுக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்மளும் ரிலாக்ஸாக இருக்கணும், அது மாதிரி ஏதாவது போவோம். அனு, அந்த மாதிரி எந்த இடம் இருக்குது என்று யோசித்தாள். ராகுல், ரொம்ப யோசிக்காத, உனக்கு அவ்வளோ அறிவெல்லாம் கிடையாது. ஓய் கிருஷ்ணா, சொல்லுடா, எங்கே போவோம்? அப்போ நம்மெல்லாம் பீச் ஹவுஸ்க்கு போகலாம், பசங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க, நம்மளும் ரிலாக்ஸாக இருக்கலாம். அனு, பீச் ஹவுஸா? நம்மளோடதா? ஏன் அண்ணா இவ்வளோ நாள் என்கிட்ட சொல்லவே இல்லை? சிவா, உனக்கு பயந்துக்கிட்டு தான் சொல்லியிருக்க மாட்டாங்க அண்ணா. கிருஷ்ணா, அப்படியெல்லாம் இல்லைடா, ஒரு மாதம் முன்னாடி தான் வாங்கினோம், கொஞ்சம் வேலை பார்க்க வேண்டி இருந்துச்சு, அதையெல்லாம் முடிச்சிட்டு உனக்கு சர்ப்ரைஸாக சொல்லலாம்னு நினச்சேன். பட் ஆக்சிடெண்ட்டாக ஆனதால் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வந்தது. ட்ரெஸ் எல்லாம் பெக் பண்ணிக்கொள்ளுங்க, 3 மணிக்கு ரெடி ஆகிடுங்க. நித்யா, பாட்டி நீங்கள் சித்தி அம்மா எல்லோரும் கிளம்புங்க, போகலாம். பாட்டி, இல்லைம்மா, நம்ம இன்னும் 5 நாளையில் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும், அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணணும், இப்போ அலைஞ்சால் எங்களுக்கு ஒத்து வராது, நீங்கள் சின்ன பிள்ளைங்க போயிட்டு வாங்க. கிருஷ்ணா, பாட்டி சொல்கிறதும் சரிதான் அக்கா, அடுத்த வாரம் நாம் எல்லாம் ஃபெமிலியாக அங்கே போவோம், அதுக்கு முன்னாடி நாம் எல்லாம் இங்கே போயிட்டு வருவோம், பசங்க எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. அனைவரும் ரெடியாக சென்றார்கள். அனுவும் நித்யாவும் நேராக ஜஸ்மினிடம் தான் சென்றனர். நித்யா, சரி வா, நாம் பார்பி குட்டியை போய் பார்ப்போம். அனு, இன்னும் பார்பின்னு தான் கூப்பிடுவியா அக்கா? நித்யா, அவளுக்கு 60 வயசானாலும் அவளை பார்பின்னு தான் கூப்பிடுவேன். சின்ன பிள்ளையில இருந்து அவ கன்னத்தை பிடித்து கிள்ளி அது சிவக்கிறதை பார்க்கறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவளை அப்பா பார்க்கறதுக்கு அப்படியே பார்பி பொம்மை மாதிரி இருப்பா. பேசிக்கொண்டே இருவரும் ஜஸ்மின் அறைக்கு வந்தனர். அங்கு அவளோ பாட்டு கேட்டுக்கொண்டு பெல்கனியில் சோலின் எம்ப்ரோடியன் போட்டுக்கொண்டிருந்தாள். நித்யா, ஒழுங்கா சாப்பிட்டியா? இல்லையா, சீக்கிரம் வந்துட்ட என்று அருகில் அமர்ந்தாள். ஜஸ்மின், நல்லா சாப்பிட்டேன் மச்சி, சும்மா எம்ப்ரோடியன் போட்டுட்ருக்கிறேன். நித்யா, ஓ வாவ், செம அழகா போட்டிருக்கடி, நீ ஃபேஷன் டிசைனிங் பண்ணி வச்சிக்கோ, லண்டனில் ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணிடலாம் பார்பி.
கிருஷ்ணா, ஆமா, நீ எல்லோரையும் லண்டன் அழைச்சிட்டு போறதுலேயே இருக்க. நித்யா, ஜஸ்மின் மட்டும் ஓகே சொல்லட்டும், நான் அவளை பெக் பண்ணி அழைச்சிட்டு போயிடுவேன். என்ன ஜஸ்மின் சொல்கிற, நீ என்னோட வாரியா? ஜஸ்மின், அக்கா அது வந்து என்று தொடங்குவதற்கு முன்பே என்னை விட்டுட்டு ஜஸ்மினால் இருக்க முடியாதுக்கா என்று காதல் நிரம்ப அவளை பார்த்து புன்னகையுடன் சொன்னான். நித்யா, ஓ என்ன நடக்குதுங்க? அனு, அதையே தான் அக்கா நான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கிறேன். ரெண்டு பேரும் ஒன்றுமே இல்லைன்னு என்ன ஏமாத்துறாங்க அக்கா. வெட்கத்தில் ரோஜாவாகி போனாள் ஜஸ்மின். அவளின் வெட்கமும் அவள் முக சிவப்பும் அவளின் பதட்டமும் கிருஷ்ணாவை தடுமாற செய்தது. நித்யா, என்னடா கிருஷ்ணா, அனு சொல்றது உண்மையா? கிருஷ்ணா, என்ன அக்கா உண்மை? அவள் லூசு மாதிரி ஏதோ உளறுவா அக்கா. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, நேரம் ஆச்சு, போய் கிளம்புங்க. சற்றென்று ஜஸ்மினின் முகம் வாடியது. அதை கண்டு கொண்டாலும் அவளால் வெளிப்படையாக ஒன்றும் சொல்ல முடியவில்லை. நித்யா, ஜஸ்மின் வா கிளம்பு, நாம எல்லாம் பீச் ஹவுஸ் போயிட்டு வரலாம். அனு, ஆமாம் ஜஸ்மின், 3 டேஸ் செம ஜாலியாக இருக்க போகுது. இன்னும் 1 hour தான் இருக்குது, சீக்கிரம் ரெடி ஆகு. ஜஸ்மின், இல்லை அக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அம்மா கூட இருக்கிறேன். நித்யா, அதெல்லாம் முடியவே முடியாது, நீ வந்தே ஆகணும். இவ்வளோ வருஷம் கழிச்சு நான் வந்திருக்கேன், நீ எனக்காக வரமாட்டியா? அனு, ஏய் இப்போ என்னடி உனக்கு, மரியாதையாக கிளம்பு ப்ளீஸ் ப்ளீஸ். புஜிமா ஜாலியாக இருக்கும் வாடி. சற்று தயங்கியவள் உம் என்றாள் ஜஸ்மின். கிருஷ்ணா, அப்புறம் என்ன, எல்லோரும் சீக்கிரம் கிளம்புங்க, ஷார்ப்பா 3க்கு கிளம்பிடணும். அவன் விழிகள் கலங்கிய ஜஸ்மினின் முகத்திலேயே இருந்தது.